ஆசீர்வதிக்கிறோம். கிராமத்தில் வாழ்கிற சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் கிராம அழைப்பின் சுவிசேஷ நிமித்தம் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு வார்த்தை உண்டு. ஒரு மரத்தை குறித்து அந்த மரத்துக்கு நம்பிக்கை உண்டு. ஆனால் மனிதன் மரித்தால் எங்கே மனிதனுக்கு மண் அந்த மனிதனுக்கு நம்பிக்கை உண்டா அப்படின்னு கேட்ப அந்த மரத்துக்கு நம்பிக்கை உண்டு. எப்படின்னா, வெட்ட ஒரு மரம் இருக்குது, நல்லா கண்ணாக இருக்குது, கண்ணு வளர்ந்து நல்லா ஆகி மரமாகி அது மறுபடியும் அது வெட்டிடுறோம். நமக்கு ஏதோ வீட்டு வேலைக்கு ஏதோ ஒன்று வெட்டிடுறோம். வெட்டி முன்னுக்கு அந்த வேறு க எல்லாம் அடி மரம் வேரெல்லாம் செத்துரும், நல்லா விறகு மாரி ஆகிடும். ஆனால் மறுபடியும் தெய்வம் மழையை கொடுக்கும்போது அந்த மழையினுடைய வாசனை நிமித்தம், அந்த மழையினுடைய ஈரத்து நிமித்தம் அது மறுபடியும் துளிர்க்குமா, மறுபடியும் அது துளிக்கும், துளித்து காய் காத்து கனி குடிக்கும். அதாவது நாம் செத்துட்டோம் அப்படின்ற நினைக்கலை, அதாவது மரிச்சிட்டோம், இதுக்கு மேலே நமக்கு வாழ்க்கை இல்லைன்னு நினைக்கல. அது மறுபடியும் அதுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, நான் மறுபடியும் துளித்து வளர்ந்து கனி கொடுப்பேன்ட்டு. ஆனால் மனிதன் மரித்த பிறகு நாம் எங்கே போகிறோம்? அதுதான் நமக்கு அந்த வழியத்தை சொல்ல தான் நாங்கள் வந்திருக்கிறோம். மனிதன் மரித்த பிறகு நரகமா பரலோகமா அப்படின்ட்டு. அப்போ தெய்வ தெய்வம் உங்களோடு இருந்தால் வானத்தையும் பூமியும் பூமியில் யாவையும் சீவ சுவாசத்தையும் எல்லாத்தையும் உருவாக்கின, பார்த்து பார்த்து தம்முடைய கரங்களால் உருவாக்கின தெய்வம் உங்களோடு இயேசுசாமி இருந்தால் பரலோகம் போகலாம், இல்லைன்னா நரகத்துக்கு தான். நரகத்தினுடைய வேதம் இங்கே இருக்கிற வெயிலே நம்மளால் முடியல. ஐயோ இவ்வளோ வெயிலே அவ்வளோ வெயிலே, இந்த ஏப்ரல் மாதமே இப்படி வெயில்னா அடுத்த மாதம் என்ன வெயில் அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாம். நிறையா வெயிலில் முடியல, வயசானவங்களாம் மறிச்சிடுறாங்க, இந்த வெயில் தாங்க முடியல. ஆனால் நரகம் இதை விட கொடூரமாக இருக்கும். அப்போ அந்த நரகத்தில் இங்கே இருக்கிற புழு கொண்டு தூக்கி போட்டோம்னா செத்துரும். ஆனால் நரகத்தில் இருக்க புழு சாகாது, நம்முடைய ஆத்மா அதுக்கு இரையாயிடும். அப்போ இயேசுவை தேடினா நம்ம எப்படி எல்லாம் பிரிட்ஜில் மூணு ஒரு வாரம் ஆனாலும் காய்கறிலாம் வச்சுருந்தா அப்படியே நல்லா இருக்கும். பிரிட்ஜிலேருந்து எடுத்துட்டா ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு கேஜி பார்த்தோம்னா வதக்கி போயிடும். இப்போ பிரிட்ஜில் வச்சா நல்லா கூலிங்கெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கும் காய். அப்போ அதே போல் நம்முடைய ஆத்மா நல்லா தேவனுடைய மடியில் உலாவும், அவருடைய கரத்தில் அந்த பரலோகத்தில் நம்ம இருப்போம். அவர் நம்மக்கிட்ட இல்லைன்னா நரகத்தில் வேவோம். அப்போ இந்த அந்த வழியை சொல்லத்தான் நாங்கள் வந்து, அதை தான் வேதம் சொல்லுது, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என்ன இல்லாமல் யாரும் பரலோகம் வர முடியாது. உலகத்தில் எதை வேணாலும் விலைக்கு விட்டு வாங்கிடலாம், ஆனால் பரலோகம் வாங்க முடியாது. பரலோகத்தை விலைக்கு விட்டு வாங்க முடியாது, தேவனுடைய வார்த்தையை வாங்க முடியாது, பைபிளில் உள்ள வார்த்தைகளை வாங்க முடியாது. ஆனால் எல்லாமே வாங்கிடலாம், பெத்த தாய் தகப்பனும் வாங்கிடலாம். ஆனால் பணம் வச்சா நான் என் பிள்ளைப்பாம்பாங்க, பணம் இருந்தால் என் பிள்ளைம்பாங்க, நல்லா வசதி இருந்தால் என்னோட மகன்பாங்க, பெத்த தாய் தகப்பன் கூட. ஆனால் இல்லைன்னா ஒன்று எட்டி உதைப்பாங்க. ஆனால் தேவன் அப்படி இல்லை. இந்த வே வேத வார்த்தைகளை வாங்க முடியாது, தேவனுடைய வார்த்தைகளை வாங்க முடியாது, தேவனுடைய பரலோகத்தை வாங்க முடியாது. அப்போ அந்த பரலோகம் போகிறதுக்கு ஒரு வழி, இலவசமாக பெற்றது இலவசமாக கொடுங்கன்னு சொல்லி. அப்போ பரலோகம் போகிறதுக்கு ஒரு வழி என்னென்னா, சபையில் போய் உக்காரணும், சர்ச்சில் போய் உட்காரணும். அங்கே ஆண்டோடைய வார்த்தைகளை பாஸ்டருங்க சொல்லுவாங்க. அந்த வார்த்தையின்படி நீங்கள் நடக்கும்போது பரலோகம் போகலாம். அதான் நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். ஒரு மரத்துக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, ஆனால் மனிதனுக்கு நம்பிக்கை இல்லை. அந்த மரித்த பிறகு நாம் எங்கே போகிறோம், அதுதான் கேள்வி. அப்போ மரித்த பிறகு பரலோகம் போகிறோம், நரகத்துக்கு போகிறோம். அப்போ அந்த பரலோகத்துக்கு போகிறதுக்கு ஒரு வழி என்னென்னா, அருகில் உள்ள பக்கத்தில் உள்ள சபைக்கு போய் உக்காருங்க. ஏதோ ஒரு வாரம் போயிட்டு உக்காந்துட்டு வந்த வந்துடக்கூடாது, ரெகுலராக போகணும். அப்போ தான் அதனுடைய வார்த்தை தெரியும். இப்போ பேப்பரில் வந்து சர்க்கரைன்னு எழுதிட்டு அதை நக்கி பார்த்தா அந்த டேஸ்ட்டு தெரியாது. நான் ஒரு வாரம் மட்டும் போயிட்டு ஆண்டவர் எனக்கு செய்யலைன்னு சொல்லக்கூடாது. அப்போ ரெகுலராக போகும்போது அந்த சர்க்கரையை சாப்பிட்டு பார்க்கும்போது அந்த டேஸ்ட்டு தெரியும். அதே மாதிரி ரெகுலராக நீங்கள் ஒரு ஒரு நாலஞ்சு மாதம் போகும்போது தான் உங்களுக்கு அந்த அந்த நிலைமை தெரியும். அப்போ தெய்வத்தை தேடுங்க, தெய்வத்தை தெய்வம் உங்களை ஆசீர்வதிப்பார். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.